கொல்கத்தாவிலிருந்து 170 பேருடன் சென்னை வந்த விமானத்தில் நடுவானில் பயணிக்கு நெஞ்சுவலி ஏற்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் இண்டிகோ விமானம் அவசர கால அடிப்படையில் தரையிறங்கி இருக்கிறது. நெஞ்சுவலியால் துடித்த பயணி விமான நிலையத்திலிருந்து ஆம்புலன்ஸ் மூலம் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கசாலி விவரிக்க கேட்போம். கசாலி, முழு விவரங்கள் என்ன?
சென்னை மீனம்பாக்கம் விமான நிலையத்திற்கு கொல்கத்தாவிலிருந்து 170 பயணிகளுடன் இண்டிகோ ஏர்லைன்ஸ் விமானம் வந்து கொண்டிருந்தது. இந்த விமானம் நடுவானில் வந்து கொண்டிருந்த போது விமானத்தில் இருந்த ஒரு பயணிக்கு திடீரென நெஞ்சுவலி ஏற்பட்டு வலியால் துடித்துக் கொண்டிருந்தார். இதை பார்த்த பயணி விமான பணிப்பெண்கள் விமானிக்கு தகவல் தெரிவித்தனர். விமானம் சென்னை தரையிறங்குவதற்கு ஒரு மணி நேரம் இருந்ததால் விமானத்தை அவசரமாக தரையிறங்குவதற்கும் உடனடியாக அவருக்கு மருத்துவ உதவிகள் தேவைப்படுவதாகவும் விமானி சென்னை விமான நிலைய கட்டுப்பாட்டு அறைக்கு தகவல் தெரிவித்தார். இதையடுத்து சென்னை விமான நிலையத்தில் அவசரகால நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. சென்னையில் அந்த விமானம் இறங்குவதற்கு முன்னாக 25 நிமிடங்களுக்கு முன்னதாக விமானம் தரையிறங்கியது. விமானம் தரையிறங்கியவுடன் தயாராக இருந்த மருத்துவ குழுவினர் விமானத்தில் ஏறி பயணியை பரிசோதித்தனர். பரிசோதனையில் அவருக்கு உடனடியாக மருத்துவமனை அனுமதிக்கு சிகிச்சை அளிக்க வேண்டும் என்பதால் அவரை விமான ஓடுபாதை அருகே இருந்த ஆம்புலன்ஸில் ஏற்றி மருத்துவமனைக்கு அழைக்கப்பட்டது. அதன் பின்னர் பயணிகள் இறக்கப்பட்டு அவர்களுக்கு அனுப்பினர். இந்த சம்பவம் சென்னை விமானத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.
தகவல்களுக்கு நன்றி கசாலி.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் காவலன் வியாழந்தோறும் இரவு 8 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.